வணக்கம், வாழ்க வளமுடன். தோல் நோய்களை குணமாக்கும் ஒரு தலவிருட்சம் இருக்க கோயிலை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் திருப்பராய்த்துறைங்கிறது அந்த ஊர். அங்கே தாருகாவனேஸ்வரர் கோயில். தாருகாவனேஸ்வரர் கோயில் இங்கே இருக்கிற தலவிருட்சத்தோட பேர் பராய் மரம். இந்த மரத்தோட இலைகளை மஞ்சளுடன் அரைத்து தோல் நோய் உள்ளவர்கள் பூசிக்கொண்டால் நோய்கள் குணமாகிவிடும்னு சொல்கிறது ஐதீகமாக இருக்குது. அனுபவித்து பார்த்தவர்களை கேட்க வேண்டும். ஆனால் நம்ம அந்த பக்கம் போனோம்னா தோல் நோய் இருந்ததுன்னா இதை ஏன் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது? ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன அனைத்துமே அனுபவ அறிவு. அதனால் தோல் நோய் இருப்பவர்கள் இந்த பராய் மரத்தோட இலைகளுடன் மஞ்சள் அரைத்து தோல் நோய் மேல் பூசிக்கொண்டு பலன் பெற்றால் நல்ல நல்லது தானே. ஏன்னா எங்கெங்கேயோ போய் எவ்வளோ செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.